ஒரு பெண்ணுக்காக ஒரு வீரன் உலகையே காப்பாற்றுகின்றான். அவன்தான் Mayaavin Kaavalan. இந்த கதையின் ஒவ்வொரு அத்தியாயமும் உங்களை மூச்சு திணறச் செய்யும். அடுத்த பகுதியை தவறாமல் கேட்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்துங்கள். இப்பொழுது கதையுலகம் ஆரம்பமாகட்டும். காலை வெளிச்சம் வாடை அடித்து கொண்டொரு சிறிய கிராமத்தின் கடைசி வீடு. இரும்பு ஓடுகளால் மூடப்பட்ட பச்சை சுவருக்குள் ஒரு பெண் குரல். அம்மா, பணம் இருக்கின்றதா? தங்கச்சிக்கு காலேஜுக்கு பீஸ் கொடுக்கணும் அம்மா. அவள் பெயர் மாயா. 24 வயது, மிகவும் அழகானவள். ஆனால் அவளின் அழகுக்கு நிறம் கிடையாது. அவளின் கண்களில் தான் ஒளி இருக்கின்றது. அவள் பேசும்போது ஒரு உறுதியும் ஒரு தைரியமும் நம்மை நெகிழ வைக்கும். மாயாவின் குடும்பம். தந்தை கடந்த ஆண்டு இறந்துவிட்டார் கடன்களோடு. தாய் உடல் நலமில்லாமல் வீட்டுக்குள் மட்டுமே. ஒரு தம்பி பள்ளிக்கூடம் போகின்றான், ஒரு தங்கச்சி காலேஜ் படிக்கின்றாள். அவள்தான் வீட்டின் நம்பிக்கையிலான கதிரவன். அவள்தான் தந்தை மாதிரி மகள். தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு வேலைக்காக நகரம் முழுவதும் தேடி வருகின்றாள். IT company, hotel எதுவும் விடவில்லை. ஆனாலும் ஒவ்வொரு இடத்திலும் அவள் சொல்வது ஒரே வார்த்தை, நான் வேலை தேடுவது பணத்துக்காக அல்ல, என் குடும்பத்துக்காக மட்டுமே. இந்தியாவின் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியின் கிளை SK corporate. CEO Arjun Siva. 33 வயது, கோடிக்கணக்கில் சொத்து, அதிகார பாவனை, சீறுங்குரல், கடினமாக இருக்கும். ஆனால் உண்மையிலே தனக்குள்ளே ஒரு தனி நெஞ்சம் கொண்டவன் அர்ஜுன் சிவா. மாயா SK corporate கம்பெனிக்கு ஜூனியர் அட்மின் ஆபீசராக வேலைக்கு இன்டர்வியூக்கு செல்கின்றாள். அந்த அலுவலகம் மிகப்பெரிய வளாகம், விசில் அடிக்கும் காற்று. மாயா உள்ளே நுழைகின்றாள். அவளை பார்த்தவுடன் யாரும் பேசவில்லை. அவளின் முகம் ஒரு யுத்தத்தின் கதை சொன்னது போல இருந்தது. அர்ஜுன் அவளை பார்க்கின்றான். அவளை பார்த்தபோதும் ஒரு சிறு பார்வை மட்டும் செலுத்துகின்றான். ஆனால் உள்ளுக்குள் ஒரு சின்ன அதிர்வு. இந்த தைரியம் அவளுக்கேத்ததா? Interview room. HR, நீங்களேன் இந்த வேலை தேடுகின்றீர்கள் மாயா? அதற்கு மாயா கூறினாள், நான் பணத்துக்காக வேலை தேடவில்லை. என் தங்கச்சி படிக்க வேண்டும், என் அம்மா உயிரோட வாழ வேண்டும், என் வேலை விழா ஒரு குடும்ப வாழ்க்கை விழாவாக மாற வேணும், அதனால் தான் என்று அவள் கூறியதை கேட்டதும் முழு அறையிலும் நிம்மதி படர்ந்தது. அர்ஜுன் நேரடியாக எதுவும் பேசவில்லை. ஆனால் அவளின் வார்த்தைகள் அவன் மனசில் பதிந்து விட்டன.
மாயா இன்டர்வியூவை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்புகின்றாள். மழை பெய்கின்றது. அவளுடைய கைபேசியில் ஒரு மெசேஜ் வருகின்றது. SK corporate, you are selected, join date Monday. Maya சிரிக்க முயற்சிக்கின்றாள். ஆனாலும் ஒரு கண்ணீரும் கூட வருகின்றது. அந்த கண்ணீர் வெறும் துக்கமல்ல, அது ஒரு துவக்கம் மட்டுமே. மாயா சுருங்கியதில்லை. இதுதான் ஒரு வீரத்துக்கான முதல் அடியாக அவள் மனதில் பதிந்தது. இன்னும் அவன் நிறுவனத்தில் வேலைக்குச் சேராத அந்த சில நிமிடங்களில் அவள் அவனுடைய வாழ்க்கையை புரட்டி போடப் போகின்றாள், இருவருக்கும் தெரியாமலேயே. காலை வேளை, எஸ்கே கோப்ரேட். மாயா ஒரு பழைய பிளாஸ்டிக் பை எடுத்துக்கொண்டு அலுவலக வாசலுக்குள் வந்தாள். அவளது முகத்தில் இருந்த அமைதியும் உள்ளே பதுங்கிய நெருக்கமும் நேரத்தில் தொலைக்காட்சியில் வரும் போர்க்காட்சியைப் போல இருந்தது. செக்யூரிட்டி கார்டு, ஐடி கார்டு இல்லாம உள்ளே போக முடியாது மேடம், மாயா அவசரமாக சொன்னாள். நான் இன்று முதல் வேலை ஜாயினிங் பண்ணணும். என்னுடைய பெயர் மாயா. அந்த மேசையில் உட்கார்ந்திருந்த ஒரு மின்சார அதிகாரி அவளை கவனிக்காமல் கண்களை சுட்டி காட்டிவிட்டு, HR ஆபீஸுக்கு போங்கள் மேடம், நீங்கள் லிஸ்டில் இருக்கிறீங்களா என்று முதலில் பாருங்கள் என்று கூறினார். Inside the building. கடந்த வாரம் அந்த அலுவலகத்தை பார்த்தபோது அது மாயாவுக்கு ஒரு கோட்டை போல இருந்தது. இப்போது அது அந்த கோட்டைக்குள் நுழைந்த அவளுக்கே நேர்ந்த சோதனை போல தோன்றியது. அப்பொழுது HR முகில் அவள் அருகில் தென்பட்டார். மாயா, நீங்கள் ஜூனியர் அட்மின் ஆபீசரா? உங்கள் சிஸ்டம் இன்னும் ரெடியாகவில்லை. இன்று உங்களுக்கான ஓரியன்டேஷன் செஷன் மட்டுமே இருக்கும் என்று அவர் கூறினார். அவளுக்குள் ஒரு நிமிடம் மகிழ்ச்சி, ஆனால் உடனே ஒரு சின்ன நெருக்கம். புதிய இடம், புதிதான போர் என்று மனதுக்குள் நினைத்தாள். Arjun, CEO office. Arjun Siva அவன் ரெகுலர் பிளாக் சூட்டில் தெரியும் நிதானமும் தன்னம்பிக்கையும் கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தான். ஒரு கிளான்ஸ் ஃபைல் ஒரு பக்கம், மாயாவின் ப்ரோஃபைல் ஒரு பக்கம். அவன் அதை வாசிக்கவில்லை, அவன் அதை அனுபவிக்க ஆரம்பித்திருந்தான். அர்ஜுன் மனதுக்குள் நினைத்தான், அவளிடம் என்ன இருக்கின்றது? ஒரு சின்ன வீடு, இரண்டு சகோதரர்கள், கடன்கள், ஆனாலும் ஒரு தேவதை மாதிரியான முகம் என்று அவனுடைய மனம் அவளை பற்றி பலவாறாக எண்ணமிட்டு கொண்டிருந்தது. மீட்டிங் ரூம், மீட்டிங் நடைபெறுகின்றது. ஸ்பீக்கர் பேசுகின்றார். Welcome to SK corporate. Here we value commitment, performance and dignity. Maya அமைதியாக நோட் எடுக்கின்றாள். பக்கத்தில் இருந்த மற்ற ஊழியர்கள் அவளின் பார்வையை ரசிக்கின்றனர். அப்போது ஒரு சீனியர் ஸ்டாஃப் வந்தார். சீனியர் ஆணாக இருப்பார். நியூ ஜாயினில் யாராவது எஸ்கே கஃபெத்தரியா இன்ஸ்ட்ரக்ஷன் தெரிஞ்சவங்க இருக்கிறீங்களா என்று அவர் கேட்டார். எல்லோரும் தலை குனிந்தார்கள். மாயாய் மட்டும் தன் கையை தூக்குகின்றாள். அப்பொழுது சீனியர் சொல்கின்றார், சரி நீ போய் எக்ஸ்பிளைன் பண்ணு என்று. அவள் சென்றபோது அவர் மற்றவர்களிடம் சொல்கின்றார், கசப்பாகச் சொல்லுகின்றார்.
அதுக்கு என்ன வேலை தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நல்லா ஆக்ட் பண்ணுது. மாயா கேட்கவில்லை. ஆனால் அவள் உள்ளத்தில் ஒரு உணர்ச்சி கிளம்பியது. கஃபெத்தரியா. மாயா கஃபெத்தரியாவுக்கு சென்றபோது ஒரு வேலைக்காரன் ஒரு சின்ன பையனை வாத்தியமாக திட்டிக் கொண்டிருந்தான். மாயா நடந்து சென்று, என்னங்க இது, ஒரு பையனை எப்படியா நீங்கள் திட்டுவீர்கள் என்று கேட்டால், அதற்கு வேலைக்காரன் சொன்னான், இவனால் எல்லா ட்ரேயையும் கீழே போட்டு விட்டான் மேடம், இவனால் எனக்கு நஷ்டமாக இருக்கின்றது என்று. மாயா அதற்கு கூறினாள், இது இவன் தவறாக இருந்தாலும் அவன் வயசை பாருங்கள், என்ன கோபம் அப்படி என்று அந்த வேலைக்காரனை பார்த்து திட்டினாள். அந்த வேலைக்காரன் பதில் சொல்லாமல் வெளியே போனான். அதற்கு அந்த சிறு பையன், அக்கா நன்றி, நான் போயிட்டு வாரேன் என்று கூறினான். அதற்கு மாயா சிரித்தாள். அந்த ஒரு சிரிப்பு கபத்தரியாவையே வெகு நேரம் பேச வைத்தது. அர்ஜுன் வாட்ச். அவள் அந்த சம்பவத்தை எப்படி கையாளுகின்றாள் என்பதை மறைவாக நின்று பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். அர்ஜுனின் மனசுக்குள் அவளிடம் ஒரு பொஸ் இருக்கின்றாள், ஆனால் அதை தன்னம்பிக்கையாக அன்புடனும் கூட பண்ணுகின்றாள் என்று நினைத்தான். அவள் வெளியே வந்ததும் அவன் ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பேசுகின்றான். Arjun, your name is? Maya. Arjun, good. First day and already you have made a noise, that is rare. Maya உணர்ச்சி புன்னகையுடன், சத்தம் மட்டுமில்லை, நியாயமா இருந்ததா இல்லையா என்பதுதான் முக்கியம் சார். அர்ஜுன் பார்வையை நிலைநிறுத்தி, இன்ட்ரெஸ்டிங். அந்த ஒரு சந்திப்பு ஒரு பெஸ்ட் ஸ்பார்க்காக இருந்தது. அர்ஜுனின் மனதில் மாயாவின் முகம் நிலை கொண்டது. அந்த இரவு மாயா வீட்டில் அம்மாவிடம் பேசுகின்றாள். மாயா, அம்மா, இன்றைக்கு ஒரு பெரிய கம்பெனியில் தான் இருந்தேன், ஆனால் அங்கேயும் மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று உணர்ந்தேன் அம்மா. அதற்கு அம்மா கூறினாள், நீ எங்கே இருந்தாலும் அந்த இடமே மாறும் தங்கமே. அன்புள்ள நேயர்களே, இத்துடன் முதலாம் பாகம் முடிவடைகின்றது. முதல் நாளே அவனை எதிர்த்தாள். ஆனால் அந்த எதிர்ப்புத்தான் அவர்களுக்கு இடையிலான புதிய உணர்வின் பிறப்பாயிற்று. அவன் அழைக்கும் நேரம் அவளுக்கும் வேண்டாம். அடுத்த அத்தியாயத்தில் தெரிந்து கொள்ளுங்கள் Mayaavin Kaavalan. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். அடுத்த பகுதி இன்னும் பரபரப்பாக போகப் போகின்றது.